வா ஆனந்த ராமாயணம். அனைவருக்கும் வணக்கம். தேவர் குறை தீர்ந்திடவே ராமா ராமா, மூவரோடு அவதரித்தாய் ராமா ராமா, தசரதருக்கு பாலகனாய் ராமா ராமா, கோசலை தன் கற்பத்திலே ராமா ராமா, கூசாமலே நீ பிறந்தாய் ராமா ராமா, தவமுனிக்கு உதவி செய்ய ராமா ராமா, கல்லை பெண்ணாக குவித்தாய் ராமா ராமா, வில்வளைக்க மிதிலை வென்றாய் ராமா ராமா, ஜனகன் வரலாறு கேட்ட ராமா ராமா, தனுசை கையில் எடுத்தாய் ராமா ராமா, வில்முறிய சீதை கண்டு ராமா ராமா, நன்மணம் செய்து கொண்டாள் ராமா ராமா, மங்களங்கள் பாடவே ராமா ராமா, பரசுராமன் வில்முறித்தி ராமா ராமா, சீதையுடன் வாழ்ந்து வந்தீர் ராமா ராமா, சிறக்கவே அயோத்தி நகர் ராமா ராமா, அயோத்திக்கு அரசனாக ராமா ராமா, சிற்றன்னை கைகேசியை ராமா ராமா, பட்டிலாது பூனியுமே ராமா ராமா, பக்குவமாய் தான் களைத்து ராமா ராமா, பரதர் முடி பெற்றிடவே ராமா ராமா, உத்தரவு கேளென்று ராமா ராமா, தாய்மொழி தவறாமலே ராமா ராமா, தவவேடம் தான் கொண்டாய் ராமா ராமா, தசரதரும் விசனம் கொள்ள ராமா ராமா, தான் அடைந்தாய் கானகமும் ராமா ராமா, சீதையுடன் புறப்படவே ராமா ராமா, லட்சுமணனுடன் கூட வந்தார் ராமா ராமா, கங்கை கரையடைந்தாய் ராமா ராமா, ஓடமிட்ட குகனுடன் ராமா ராமா, உளவு கொண்டு அங்கிருக்க ராமா ராமா, சேனையுடன் பரதர் வர ராமா ராமா, சிறப்புடனே பாதுகைக்கு ராமா ராமா, பட்டம் கட்டி அரசு செய்ய ராமா ராமா, பரதரும் திரும்பி சென்றார் ராமா ராமா, அத்ரி முனியை கண்டு ராமா ராமா, கொடிய விராதகனை ராமா ராமா, பஞ்சவடி தீரம் சென்றாய் ராமா ராமா, பர்ணசாலை கட்டி சென்றீர் ராமா ராமா, சுற்ப நகையை கண்டீர் ராமா ராமா, தீர்ப்பான் தம்பி என்றீர் ராமா ராமா, தம்பியால் பங்கமடைந்தாள் ராமா ராமா, கோதண்டத்துக்கு இரையாக ராமா ராமா, கூக்கலிட ஓடி வந்தார் ராமா ராமா, சூர்ப நகையை தூண்டுதலால் ராமா ராமா, ஆர்ப்பரித்தாள் ராவணனும் ராமா ராமா, மாரீசனை மானாக வர ராமா ராமா, மாரீசன் மறுத்ததற்கு ராமா ராமா, சீதை முன்னே மான் வரவே ராமா ராமா, அம்புபட்டு விழுந்தது மான் ராமா ராமா, நம்பும்படி குக்கரிட ராமா ராமா, சிந்தை கலங்கிடவே ராமா ராமா, சீதை வருந்தினாளே ராமா ராமா, ராவண சன்னியாசி வந்தான் ராமா ராமா, சீதை வரம் தந்து சென்றாள் ராமா ராமா, நல்வரமும் தான் அளித்தாய் ராமா ராமா, செல்வழியில் வேந்தன் வர ராமா ராமா, சபரிக்கு முத்தி தந்தீர் ராமா ராமா, அனுமன் எதிரில் வர ராமா ராமா, அவரால் சுக்ரீவனை ராமா ராமா, சீதை நகைகளை ராமா ராமா, வாலி வதைத்தவனை ராமா ராமா, சீதையை தேடும்படி ராமா ராமா, நான்கு திசைகளிலும் ராமா ராமா, நலமுடன் தேடலுற்றார் ராமா ராமா, காடுமலை வனமெல்லாம் ராமா ராமா, கண்கூடாய் தேடுகிறாய் ராமா ராமா. சீதை இருப்பிடத்தை ராமா ராமா. பயந்தானே அனுமானும் ராமா ராமா. இலங்கை தனி தன்னையே ராமா ராமா. கலங்கிட வைத்தானே ராமா ராமா. போஜனம் மருந்து சென்றி ராமா ராமா. போக விடு தனுமானை ராமா ராமா. பரதனூரில் காப்பாற்றிய ராமா ராமா. அயோத்தி நகர் வந்து சேர்ந்த ராமா ராமா. மகுடாபிஷேகம் கொண்ட ராமா ராமா. மகிழ்ச்சியற வாழ்ந்திட்ட ராமா ராமா. கோழையத்தை ரட்சிக்கும் ராமா ராமா. குறைகளொன்றும் வாராது ராமா ராமா. வேண்டுவன அறிவாய் நீ ராமா ராமா. வேண்டுவன தருவாய் நீ ராமா ராமா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. நன்றி, வணக்கம்.